ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை தீர்த்து வைத்து நீ கேட்ட வரங்களை உனக்கு வாரி வழங்கவே திருப்பதியிலிருந்து ஏழுமலையான் உன்னை தேடி வந்திருக்கிறேன். இந்த பதிவை முழுமையாக கேள் என் தங்கமே, என் செல்ல பிள்ளையே. இந்த பதிவை நீ எப்பொழுது கேட்கிறாயோ மறுகணமே உனக்கு நல்லது நடப்பதை நீயே மனதார உணர்வாய். ஏன் இவ்வளவு அவசரம் உனக்கு? உன்னுடைய வாழ்வில் நீ எதை நினைத்தாலும் உடனேயே அதன் முழு பலன் கிடைத்துவிட வேண்டும் என்று அவசரப்படுகின்றாய். நீ நினைத்தது நடக்கவில்லை, நாள் தள்ளிக்கொண்டே போகின்றதே, என்ன நான் நினைத்தாலும் நடக்காமல் போகின்றதே என்ற மனக்குழப்பத்தில் இருந்து நீ முதலில் வெளியே வா தங்கமே. முதலில் நடப்பது அனைத்தும் நல்லதற்கே என்று நினைத்துக்கொள். நீ நிச்சயம் பூரண ஆசிர்வாதம் பெறுவாய். நான் உன்னை என்றுமே கைவிட மாட்டேன். நீ மனம் உடைந்து போகும் அளவிற்கு உன்னை சோதனைகள் சூழ்ந்துள்ளன. நீ அவற்றையெல்லாம் துச்சமாக நினை. என் மேல் நம்பிக்கை இருக்கின்றதல்லவா? உனக்கான நல் வாழ்க்கையை உன் கண்களுக்கு புலப்படும்படி நான் உன்னை அழைத்து செல்வேன். நம்பிக்கை ஒன்றுதான் துயரங்கள் தேடும் மருந்து. முதலில் நம்பிக்கை தைரியத்துடன் இருந்த உனக்கு இப்பொழுது நம்பிக்கை குறைய ஆரம்பித்து விட்டது. நீ அனுபவிக்க வேண்டியது அனுபவித்துதான் ஆக வேண்டும். பதற்றப்படாதே தங்கமே, பயப்படாதே. அப்பா நான் உன்னுடனேயே இருக்கின்றேன். நம்பிக்கையோடு நீ உன்னுடைய கடமைகளை செய்து கொண்டே இரு. உனக்கான அந்த நல்ல நாள் நிச்சயமாக உன்னை தேடி வரும். பதற்றப்படாதே தங்கமே, பயப்படாதே. அப்பா நான் உன்னுடன் இருக்கின்றேன். நம்பிக்கையோடு நீ உன்னுடைய கடமைகளை செய்து கொண்டே இரு. உனக்கான அந்த நல்ல நாள் நிச்சயமாக உன்னை தேடி வந்தே தீரும். மகிழ்ச்சி, ஆரோக்கியம், நற்பெயருடன் எல்லா செல்வ வளங்களையும் பெற்று சீரும் சிறப்புமாய் சுபிட்சமாய் நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையை நீ நிச்சயம் வாழ்வாய். அதற்கு நானே பொறுப்பு. உன்னுடைய அம்மாவாகவும் உன்னுடைய அப்பாவாகவும் என்றும் நான் உனக்கு துணை இருப்பேன். பின்பு நீ ஏன் இவ்வளவு கஷ்டங்களை அனுபவிக்கின்றாய்? அனைத்திற்கும் தொடக்கமும் உண்டு, முடிவும் உண்டு. இந்த நாள் உன்னுடைய வாழ்வில் துன்பத்திற்கான முடிவு நாள். இன்று உனது மகிழ்ச்சியின் தொடக்க நாள். நிச்சயம் என்னுடைய வாக்கு உனக்கு பலிக்கும். நீ விரும்பிய வாழ்க்கையை நிச்சயம் நீ வாழப்போகின்றாய். உன்னோடு நான் இருப்பதை முழுமையாக உணர்ந்து கொள்ளும் தருணமும் நேரமும் வரும். இனி கலங்காதே. எந்த சூழ்நிலையிலும் உன்னை நான் கைவிட மாட்டேன். உனக்கு வரப்போகும் அனைத்து ஆபத்திலிருந்தும் உன் அப்பா நான் உன்னை காப்பாற்றுகின்றேன். நீ நிம்மதியாக இரு. உன்னுடைய வாழ்வில் சூரியனாய் வந்து நானே உனக்கு வெளிச்சம் தருவேன். நல்லதோ கெட்டதோ அனைத்தையும் என்னுடைய பாதங்களில் நீ சுமத்திவிடு. எதுவும் நிரந்தரமில்லை. எல்லாமே ஒரு நாள் மாறும். உன்னுடைய கஷ்டமும் ஒரு நாள் மாறும். ஆனால் நான் மட்டும் உன்னை விட்டு எப்போதும் மாற மாட்டேன். நான் இருக்க நீ எதற்காக பயப்படுகின்றாய்? இது வெறும் வார்த்தை அல்ல தங்கமே. உன்னுடைய மனநிலையில் ஏன் இந்த மாற்றம்? உன் இயல்பு நிலையிலிருந்து மாறி ஏன் இப்படி எதையும் உணராதது போல் வாழ்க்கையை மரத்து போன மாதிரி ஏன் இந்த தோற்றம்? நீ நிறைய விஷயங்களை மாற்ற வேண்டியதாய் உள்ளது. உனது கோபம், அவசர புத்தி, சகிப்புத்தன்மை இல்லாத நிலை, எதற்கெடுத்தாலும் எரிச்சலான எண்ணம், அகங்காரம் இவற்றை நீ மாற்றினால் நிம்மதியான சந்தோஷமுடைய வாழ்க்கையை நீ அனுபவிப்பாய். மற்றவர்கள் உன்னை காயப்படுத்தி உன்னை புறம் கூறினாலும் நீ நகர்ந்து வந்துவிடு. நீயும் அதையே செய்யாதே. பிறகு என் பிள்ளையான உனக்கும் அவர்களுக்கும் என்ன வித்தியாசம் இருக்கின்றது? உன்னுடைய பக்தி உண்மையானது, உன்னுடைய அன்பு தூய்மையானது. அதில் எந்த குறையும் காண முடியாது. நடக்கின்ற மாயையும் கர்மாவும் தான் உன் நிலையை தாழ்த்த செய்கின்றது. உன் அப்பாவான எனக்கு எப்படி உன்னுடைய சூழ்நிலை தெரியாமல் போகும்? உன்னை புரிந்து கொள்ளாமல் எப்படி நான் இருப்பேன்? உன்னுடைய அகந்தை, ஆணவம், இருமாப்பு இவைகளை விடுத்து சற்றே குனிந்து மலர்களை எடுத்து மாலையாய் தொடுத்து மீண்டும் நீ என்னை நோக்கி வா. நான் இன்னும் உன்னை கூராக்குவேன். உன்னை எனக்கு மிகவும் பிடிக்கும். என்னிடம் மட்டும் எக்காரணம் கொண்டும் நீ நடித்து விடாதே. நீ புண்ணிய ஆத்மாவாக உன்னை மாற்றிக்கொண்டால் இதுவே உனக்கு கடைசி ஜென்மம். இந்த உண்மையை உன் அப்பா உன்னிடம் கூறுவதற்காகவே வந்துள்ளேன். உனக்கான நேரமும் காலமும் வரும் வரை நீ பொறுமையாக இரு. இது உனக்கான காலமில்லை என்றால் பழிப்பவர் முன் செவிடனாகவும் இழிப்பவர் முன் உண்மையாய் துரோகிகளை காணாத குருடனாய் இருப்பதும் நன்று. அடக்கிய புலன்கள் எண்ணிலடங்காத பலன்கள் தரும். உனக்கென்று ஒரு காலம் நிச்சயமாக வரும். உன் அப்பா நான் அதை நிச்சயம் உனக்கு உருவாக்கி தருவேன். உன்னை பற்றி மற்றவர்களுக்கு நிரூபித்து கொண்டே இருக்க வேண்டுமென்றால் இந்த வாழ்க்கை முடிந்துவிடும் செல்வமே. படைத்த என்னை விடவா மற்றவர்கள் உன்னை அறிந்து வைத்திருக்க முடியும்? கஷ்டங்களை கண்டு மனமுடைந்து போகாதே. அதில் கிடைக்கும் அனுபவங்களை பார். நீ அடையும் அனுபவங்களும் நானே. இங்கு ஏதும் நிரந்தரமல்ல. உனது கஷ்டங்களும் நிரந்தரமானதல்ல. எனது நாமத்தினை என்றும் உன் மனதில் கொள்வாயாக. அதுவே என்றும் உன் ஆத்மாவிற்கு கவசமாகும். நீ நினைத்ததை நிச்சயமாக நான் நடத்தி கொடுக்கத்தான் போகின்றேன். யாரிடமும் எதையும் அதிகம் எதிர்பார்க்காதே. உனக்கான நல்ல நேரமும் நல்ல காலமும் இன்னும் சற்று நேரத்தில் தொடங்கவிருக்கின்றது. வாய்ப்பை பயன்படுத்திக் கொள் என் தங்கமே. நீ என்னை அப்பா என்று அழைப்பது உண்மையென்றால் உனக்கான நல்ல நேரம் வரும் வரை நீ சற்று காத்திருக்க வேண்டும். நாளை முதல் இது நாள் வரை அதிகரித்து வந்த உன் பிரச்சனைகள் தீர்ந்து உன் மனம் மகிழும்படியான நிம்மதியான வாழ்க்கையை வரமாய் பெறப்போகின்றாய். இத்தனை நாட்களாக கஷ்டங்கள் உன்னை சூழ்ந்துள்ளது. அதிலிருந்து எப்படியப்பா நான் மீண்டு வருவேன் என்ற ஏக்கத்திலேயே இருந்தாய். இரவில் உறக்கமில்லாமல் தினம்தோறும் கண்ணீர் வடித்து கொண்டிருந்தாய். வெளியில் பொன் சிரிப்போடும் உள்ளுக்குள் அழுகையோடும் இருந்த உனக்கு இனிமேல் சந்தோஷமான வாழ்க்கையை நான் தரப்போகின்றேன். நான் தள்ளிவிடப்பட்ட ஒவ்வொரு தடவையும் மீண்டு எழுந்தேன் அப்பா. நியாயத்திற்கு கோபப்பட்ட பொழுதுதான் எனக்கு எதிரி இருப்பதே தெரிந்து கொண்டேன். முதுகில் குத்து வாங்கிய பின்பு நானே நெஞ்சை நிமிர்த்தி கொண்டு எதிர்த்து நின்றேன். தலைகுனிந்து பதில் சொல்லாமல் முகத்துக்கு நேராக கேள்வி கேட்க ஆரம்பித்தேன். உடைக்கப்பட்ட இதயத்தை தற்சமயம் சரி செய்து கொண்டிருக்கின்றேன். இனி என்னை வீழ்த்தவோ ஏறி மிதிக்கவோ யாராலும் முடியாது. நான் எல்லா துயரங்களுக்கும் பழக்கப்பட்டு விட்டேன் என்று நீ கூறும் பொழுது என் மனம் உன்னை நினைத்து பெருமையடைகின்றது தங்கமே. கவலை கொள்ளாதே. உனக்கான சுபிட்சமான நாளாக இனி வரும் நாட்கள் இருக்கப் போகின்றது. உன்னுடைய கவலைகளை நான் தீர்க்கப் போகின்றேன். நம்பிக்கையும் பொறுமையும் இரட்டை பிறவிகள். ஒருவரை ஒருவர் நேசிக்கும் இரட்டை பிறவிகள் போல் நம்பிக்கையும் பொறுமையும் இருக்க வேண்டும். இதை மட்டும் நீ கடைபிடித்தால் உனது வாழ்வு நிச்சயம் வளமாகும். கஷ்டம் வரும் சூழலில் எனது நாமத்தை மட்டும் நீ உச்சரித்துப்பார். அடுத்த கணமே உன் கஷ்டங்கள் காணாமல் போகும். நல்லதே நடக்கும். ஓம் நமோ நாராயணாய. ஓம் நமோ நாராயணாய.